ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க மட்டக்களப்பிற்கு விசேட விஜயம். மட்டக்களப்பில் எண்பத்தொரு கிலோமீட்டர் வீதிகளை புனரமைப்பதற்கான ஆரம்ப நிகழ்வு கிரான் பிரதேசத்தில். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் அழைப்பை ஏற்று எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான விசேட விஜயத்தினை மேற்கொள்ளவுள்ளார். ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க உலக வங்கியின் நிதி உதவியின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் எண்பத்தொரு கிலோமீட்டர் வீதிகள் தெரிவு செய்யப்பட்டு அதன் பூர்வாங்க பணிகள் நிறைவுற்றுள்ள நிலையில் குறித்த வீதிகளை செப்பனிடும் ஆரம்ப நிகழ்வுக்கான விஜயமாக இது அமையவுள்ளது. அந்த வகையில் கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட புலிப்பாய்ந்தகல் தொடக்கம் முருத்தானை பாடசாலை வரையிலான பிரதான வீதியின் ஆரம்ப பணிகள் ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் ஏற்பாட்டில் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களின் கரங்களால் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள அபிவிருத்தி திட்டங்கள், சுற்றுலாத்துறை மேம்பாடு, முதலீட்டு உற்பத்திகளை அதிகரிப்பதன் ஊடாக மாவட்டத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், காணி மற்றும் எல்லை பிரச்சினைகள், சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராக கொள்ளப்படும் நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தனுக்கும் இடையில் கலந்துரையாடல்கள் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.